Vijay டிவியின் கலக்க போவது யாரு பாலா காந்தி கண்ணாடி படத்தின் மூலம் கதாநாயகனாக அறிமுகமாகியுள்ளார். இந்த படத்தின் ப்ரமோஷன் பணிகளின் பொழுதே படத்தின் மீது நல்ல அபிப்பிராயம் ரசிகர்கள் மத்தியில் ஏற்பட்டுவிட்டது. இந்த படத்தில் மூத்த தம்பதியராக காந்தி ரோலில் பாலாஜி சக்திவேல் மற்றும் கண்ணம்மா ரோலில் அர்ச்சனா நடித்திருக்கிறார்கள். அவர்கள் நடித்துள்ளனர் என்று சொல்வதை விட அந்த கதாபாத்திரமாகவே வாழ்ந்திருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். காமெடி வேடங்களில் மட்டும் நடித்து வந்த பாலா இப்படம் மூலம் ஹீரோவாக அறிமுகமாகி இருக்கிறார். முதல் படத்திலேயே நியாயமான ஒரு கதாபாத்திரத்தில் நடித்து ரசிகர்கள் மனதில் இடம் பிடிக்க என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்து இருக்கிறார். குறைந்த அளவிலான நட்சத்திரங்களை வைத்துக் கொண்டு குடும்பத்தையே கவரும் வகையில் படத்தை இயக்கிய ஷெரீப் முதல் படத்திலேயே முத்திரை பதித்திருக்கிறார். இந்த படத்திற்கு பாசிட்டிவான விமர்சனங்கள் வருவதால் வசூலில் லாபத்தை ஈட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படத்தின் ஸ்பெஷல் ஷோ பார்த்த பல பிரபலங்கள் பாலாவை வெகுவாக பாராட்டியுள்ளனர். விஜய் டிவியில் கலக்கப் போவது யாரு நிகழ்ச்சி மூலம் காமெடி செய்து கொண்டிருந்த பாலா அப்படியே சிவகார்த்திகேயன் போல தொகுப்பாளராக மாறினார். தொண்டு உள்ளம் கொண்ட பாலா ஏகப்பட்ட ஆம்புலன்ஸ் வாங்கி தருவது, ராகவா லாரன்சுடன் இணைந்து ஆட்டோ வாங்கி தருவது என பல உதவிகளை செய்து வரும் நிலையில் ஹீரோவாக உயர்ந்திருக்கிறார். ராகவா லாரன்ஸ் மூலம் சூப்பர் ஸ்டார் ரஜினியிடம் வாழ்த்துக்களை பெற்றிருக்கிறார். இவரின் உதவி செய்யும் எண்ணத்தையும் பாராட்டி பேசியிருக்கிறார். இதனால் மிகவும் நெகிழ்ந்துள்ளார் பாலா. சூப்பர் ஸ்டாரிடமிருந்து இப்படி ஒரு வாழ்த்தை பெற்றதால் மிகவும் கொண்டாட்டத்தில் உள்ளாராம். அதே போல தமிழ்நாட்டில் தொடர்ந்து குறைந்த அளவில் சம்பாதித்தாலும் மக்களுக்கு தன்னால் முடிந்த உதவிகளை செய்து வருகிறார். விரைவில் இலவச மருத்துவமனை கட்ட போராடி வருவதாகவும் கூறியுள்ளார்.